Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் ஔவையார் விருது பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் பி ராஜமாணிக்கம். கரெக்டாக பதில் சொன்ன 5 செகண்ட் GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். 2025-ஆம் ஆண்டுக்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை யசோதா சண்முகசுந்தரம். சமூக சீர்திருத்தம், மகளிர் மேம்பாடு, கலை, மத நல்லிணக்கணம், அறிவியல், பண்பாடு, மொழித்தொண்டு, கலாச்சாரம், பத்திரிகை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தொண்டாற்றும் பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் சர்வதேச மகளிர் தினத்தன்று ஔவையார் விருது வழங்கப்படுகிறது. பெண்களின் முன்னேற்றத்துக்கு சிறந்த சேவை புரிந்து வரும் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் யசோதா சண்முக சுந்தரத்துக்கு 2025-ஆம் ஆண்டுக்கான ஔவையார் விருதை முதல்வர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். தமிழக அரசின் ஔவையார் விருதுடன் வழங்கப்படும் பரிசு தொகை எவ்வளவு? விடை ரூபாய் 1.50 லட்சம். தமிழக அரசின் ஔவையார் விருது கீழ்காணும் எந்த துறையின் சார்பில் வழங்கப்படுகிறது? விடை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை. தற்போதைய சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி. கீதா ஜீவன். தமிழக அரசின் ஔவையார் விருது எந்த ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது? விடை 2012ஆம் ஆண்டு. தமிழக அரசின் ஔவையார் விருது முதன் முதலில் யாருக்கு வழங்கப்பட்டது? விடை YG Parthasarathy, 2012ஆம் ஆண்டு. ஔவையார் விருது பெற்றோர் பட்டியல். முதன் முதலில் ஔவையார் விருது 2012ஆம் ஆண்டு YG பார்த்தசாரதிக்கு வழங்கப்பட்டது. 2013ஆம் ஆண்டு we Shantha, 2022ஆம் ஆண்டு கிரிஜா குமார் பாபு, 2023ஆம் ஆண்டு கமலம் சின்னசாமி, 2024ஆம் ஆண்டு பாஸ்டினா சூசைராஜ் என்கிற பாமா, 2025ஆம் ஆண்டு யசோதா சண்முகசுந்தரம். தமிழ்நாடு மகளிர் ஆணையத்தின் தற்போதைய தலைவர் யார்? விடை AS குமாரி. தேசிய மகளிர் ஆணையத்தின் தற்போதைய தலைவர் யார்?
விடை விஜய கிஷோர் ரஹத்கர். 2025-ஆம் ஆண்டுக்கான பெண் குழந்தைகள் முன்னேற்றத்துக்கான மாநில விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை கா. சௌமியா. 2025-ஆம் ஆண்டுக்கான பெண் குழந்தைகள் முன்னேற்றத்துக்கான மாநில விருதை கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலைச் சேர்ந்த கா. சௌமியாவுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். இந்த விருதுடன் ரூபாய் 1 லட்சத்துக்கான காசோலையும் வழங்கப்பட்டது. 2025-ஆம் ஆண்டுக்கான மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை அழகு மீனா மற்றும் கலைச்செல்வி மோகன் ஆகிய இருவருக்கும். அழகு மீனா கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர், கலைச்செல்வி மோகன் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர். சர்வதேச மகளிர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை மார்ச் 8. தேசிய மகளிர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை பிப்ரவரி 13. சரோஜினி நாயுடு பிறந்த தினம் தேசிய மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது. நண்பர்களுக்கான கேள்வி: தேசிய மகளிர் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.